எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் வந்து இன்றைய சமையல் குறிப்புகள் சில கூ கூற போகிறேங்க. என்னென்னா, சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்கள் சமையலை வந்து மிக சிறப்பாக்கி விட உதவுங்க. அதனால் வந்து உங்களுக்கு பயனுள்ள வந்து பதினஞ்சு குறிப்புகள்லாம் சொல்ல போகிறேன். ப பதிவினை முழுமையாக பாருங்கள், உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், உடனுக்குடன் பதிவினை பெறலாம். தோசைக்கு மாவாட்ட போகிறீங்க இல்லையா, அப்போ ஒரு கைப்பிடி ரவையை சேர்த்து ஆட்டி பாருங்களேன். தோசை வ செய்யும் பொழுது நல்லா செவந்து வருங்க, மொறு மொறுன்னு இருக்கும், சாப்பிடவும் சுவையாக இருக்கும். இதை செஞ்சு பாருங்களேன். தக்காளி குருமா செய்ய போகிறீங்களா, அப்போ வந்து தக்காளி குருமா செய்யும்போது சிறிது வெங்காயத்தையும் பச்சையாக அரைத்து ஊற்றி பாருங்களேன். குருமா வாசனையோடையும் சுவையாகவும் இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். அடுத்து வந்து துவரம்பருப்புக்கு பதிலாக பொட்டுக்கடலையுடன் வரமிளகாய், பூண்டு, கொப்பரை தேங்காய் சேர்த்து பருப்பு பொடி செஞ்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் ருசியாகவும் வாசனையாகவும் இருக்குங்க. இன்னொரு டிப்பு தாங்க, தோசை மொறு மொறுன்னு வர்றது. தோசைக்கு மாவு அரைக்கும்போது சிறிது ஜவ்வரிசியும் சேர்த்து ஊற வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், தோசை மொறு மொறுன்னு வருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் மிளகாயை வந்து வறுத்து வைக்க போகிறீங்க வறுக்க போகிறீங்க அப்படின்னு வச்சுக்கிட்டிங்களா, சில நெ நெடி இருக்கு இல்லையா, அது எல்லாருக்கும் தும்மல் எல்லாம் வரவழைக்கும் இல்லையா, அதுக்கு வந்து உப்பு சேர்த்து வறுத்திங்கன்னா அந்த நெடி வந்து தாக்காதுங்க. உளுந்து வடை செய்கிறீங்களா, வந்து அது கூட அரிசி ஊற வச்சு செஞ்சிங்கன்னா எண்ணெய் இழுக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை விட வந்து நீங்கள் உருளைக்கிழங்கை வந்து வேக வச்சு மசித்து கலந்து வடை செஞ்சு பாருங்களேன். வடை எண்ணெய் குடிக்காமல் மொறு மொறுன்னு இருக்குங்க, ருசியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் பர்பி செஞ்சுட்டு கீற்று போடுவோம் இல்லையா, அப்போ வந்து தேங்காய் உதிராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, சிறிது முந்திரி பருப்பையும் பாதாம் பருப்பு ரெண்டையும் ஊற வச்சு அரைச்சி தேங்காயோடு சேர்த்து செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், உதிர்ந்து உதிர்ந்து போகாமல் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் பாகற்காய் வந்து செய்ய சொல்லுவாங்க இல்லையா, அதனால் கசக்குது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க இல்லையா. அப்படி இல்லாமல் கசப்புத்தன்மை எடுக்கிறதுக்கு வந்து என்ன பண்ணால், பாகற்காய் இருக்கு இல்லையா, அதை கட் பண்ணிவிட்டு உப்பு, மஞ்சத்தூள், வெல்லம், எலுமிச்சை சாறு சேர்த்து அரை மணி நேரம் வச்சுருந்துட்டு அப்புறம் செய்யுங்களேன், கசப்பே காணாமல் போயிடுங்க. இப்போ ரவா தோசை பொங்கலுக்கெல்லாம் நம்ம சீரகம் போடுவோம் இல்லையா, சீரகம் போடும்போது அப்படியே போடாமல் சீரகத்தை வந்து கையில் வச்சு தேய்ச்சி போட்டு பாருங்களேன், ரொம்ப மணமோட இருக்குங்க. சுவையை வந்து ஜாஸ்தி பண்ணி கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சர்க்கரை பொங்கல் செய்யும்போது சில பேர் வந்து பால் ஊற்றி செய்வாங்க. அதுக்கு பதிலாக அரை கப்பு தேங்காய் வந்து திருவி அதை வந்து பால் எடுத்து ஊற்றி செஞ்சு பாருங்களேன், மிக மிக சுவையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காய பக்கோடா செய்ய போகிறோம் இல்லையா, அப்போ செய்யும்போது வந்து என்னென்னா மாவோடையே வந்து நிலக்கடலையை பொடி செய்து சேர்த்து பிசைஞ்சு சுட்டு பாருங்கள், ரொம்ப மொறு மொறுன்னு சுவையாக இருக்குங்க. இதை இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு மிக மிக நன்றதாக இருக்குங்க. ரவா தோசை செய்யும்போது ஹோட்டலில் வர மாதிரி நல்லா செவந்து வரலையே, மொறு மொறு வரலையே அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து ரவா தோசை மாவெல்லாம் கரைச்சிட்டிங்க இல்லையா, அப்போ ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு வந்து சேர்த்து சுட்டு பாருங்களேன், எவ்வளோ மொறு மொறுன்னு கிடைக்கும்னு பாருங்கள், செவந்தும் கிடைக்கும்.